ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் வந்து வெஜிடபிள் ரைஸ் தான். நைட்டு டைம் ஆயிடுச்சு, அதோட சரி மொத்தமாக ஒரே ஒன் பாட் ரைஸாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உடம்பு முடியல, அதனால தான் வாய்ஸ் அப்படி இருக்குது, கோல்ட் ஆயிடுச்சு எனக்கும் பாப்பாக்கும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆமாட்டியா?
இருக்குல்லையா?
பிரிஞ்சுக்கு வந்து சைடிஷ் ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு முட்டை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். முட்டையை அவிச்சிட்டு அப்படியே கீரி மசாலா போட்டு மிளகுத்தூள் மசாலாலாம் போட்டு செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் முட்டையை அவிய போட்டிருக்கேன்,
ம்.
எடுக்கலை.
சொல்லுங்க.
வெங்காயம் ஓரளவு இந்த அப்படி வதங்கிருச்சு, ஓகேங்களா? இந்த அளவு தான். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு, இந்த கொத்தமல்லி, புதினா அது எல்லாமே பச்சை வாசனை நல்லா போகணும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன், ஓகேவா? கொஞ்சம் அதுவாக இருந்தால் தான் அடி பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்ருக்கேன். பச்சை
தாத்தா நேத்து பேசியிருக்காங்க, சொல்லிட்டு அவ்வளோ பேச்சு.
பக்கத்தில் கட்டு. ஓகே, ஓரளவு இதுவாகிடுச்சு, இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. தண்ணியில் நல்லா ஒரு 5 தக்காளி நறுக்கியிருக்கேன், இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு, ஒரு 4-5 பீன்ஸ் கிடஞ்சி சந்தையில் வாங்கிட்டு வந்ததில்ல, போன வாரம் வாங்கிட்டு வந்ததில்ல. அப்புறம் கேரட் ஒரு 4, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. கிளறிட்டு இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு கொஞ்சம் உப்பு சாரணுங்கிறதுக்காக இப்போவே சேர்க்குறேன். அப்புறம் அரிசி போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மசாலாலாம் அதில் வேகட்டும் காயில், அதனால் முடிச்சிடலாம். ஆமாம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
நான் 2 கிளாஸ் அரிசி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? இந்த கிளாஸ்கிட்ட காரெல்லாம் ஓகே தான். உப்பு மட்டும் கொஞ்சம் அரிசிக்கு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
சோறுல டக்குன்னு திரும்பிட்டியா?
கிண்டடா, வேணாம் வேணாம்.
முட்டை நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை நம்ம
10 ரூபாயா?
நல்லா சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடலன்னா என் முட்டை எனக்கு தான்.
பாத்தி குட்டி எப்ப முட்டை தும்பாங்க? பாத்தி குட்டி அங்க ஒரு பாத்தி குட்டி எப்ப முட்டை தும்பாங்க?
ம். அப்போனா எனக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ. ஏன் பாதை ஏன் பங்க.
பாத்தி குட்டி
ஆம்லெட் வேணும்னா போட்டுக்கோங்க, உங்களுக்கு போட்டுலாம் உங்களுக்கு தர முடியாது.
தக்கடே தக்கடே தக்கடே.
ஆ நல்லா இருக்குல்ல?
ஆ.
இதை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடணும். இன்னைக்காவது சாப்பிட முடியுதான்னு ட்ரையாவது நான் பண்ண போகிறேன்.
ஐயோ.
உமட்டும் இல்லை, இது மாதிரி வெறும் இதாக சாப்பிட்டா உப்பு பெப்பர் போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
போட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி ஊற வச்சிருந்ததை மட்டும் அந்த டைத்தில் கொதிச்சோடனே சேர்த்துக்கோங்க.
தூக்கம் வந்துருச்சு அவங்க கொத்தாத்தாளுக்கு.
லெமனு ஒரு பாதி லெமன் மட்டும் அந்த நேரத்தில் புழிஞ்சு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் போதும். பாஸ்மதி போடல, ஸோ நம்ம சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் வேகட்டும்.
போது நல்லா வேடிக்கை பார்க்கறதெல்லாம் பார்க்கும்.
ஃபைனலாக பிரிஞ்சி சோறு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இருந்துச்சு. எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.